ஒரு கிலோ chicken எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், தனியா பொடி, கால் ஸ்பூன் பாப்ரிக்கா பவுடர், கால் ஸ்பூனுக்கு கரம் masala பவுடர், அப்புறம் உப்பு தேவையான அளவு, கால் ஸ்பூன் ஜீரா பவுடர். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு மூணு பச்சை மிளகா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊறட்டும். கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சிடுறேன். இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன் அந்த பேனில். ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்க்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம். இந்த ஆனியனில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேஷ்யூ நட்ஸ் போடுறேன். போட்டு அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் அதை எடுத்து கூல் பண்ண வச்சிடுறேன். கூல் பண்ணிட்டு மிக்சியில் வந்து அரைச்சிருவேன் பேஸ்டாக. அது ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பேன் சூடாயிருச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நான் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதில் ரெண்டு பே லீவ்ஸ், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு போட்டு லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இதில் இந்த அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை போட்டுடுறேன்.
கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதில் போட்டுடுறேன். கொஞ்ச நேரம் அப்படி வேகட்டும். கொஞ்சம் சால்ட் கம்மியாக இருக்கு, ஸோ சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூனுக்கு pepper, black pepper powder add பண்ணுறேன். ஓகே, இது லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா குக் ஆகட்டும். ஓகே, chicken வெந்துட்டு இருக்கு. அதில் வந்து நான் இந்த மிளகாவை ஆட் பண்ண போறேன். chicken வெந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நான் கட் பண்ணி வச்சிருக்க இந்த மிளகா சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போடுறேன். போட்டு அது ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது கூடவே வேகட்டும். It gives a different taste, different flavour. Okay, chicken நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நான் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி கஸ்தூரி மேத்தி லைட்டாக போட்டுக்கிறேன். போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.